இன்றைக்கு நீங்கள் உங்கள் குழந்தைகள் ஆங்கிலத்தில் பேசுவதை புலகாங்கிதம் அடைகிறீர்கள் என்னை மன்னித்து விடுங்கள் தோழர்களே பத்தொன்பது நாடுகளில் நான் பயணப்பட்டு வந்திருக்கிறேன் பத்தொன்பது நாடுகளில் இருக்கிற புலம்பெயர்ந்த தமிழர்கள் அங்கே நாடு விட்டு கண்டம் விட்டு தங்களுடைய உறவுகளை விட்டு சொந்தங்களை விட்டு பொருளாதாரம் தேடி நெத்தி வியர்வை கீழே விழ விழ அவ்வளவு உழைத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் கூட அங்கு இருக்கிற குழந்தைகளுக்கு வாரம் தோறும் தமிழில்தான் தான் வகுப்பெடுக்க வேண்டும் தமிழில் தான் படிக்க வேண்டும் என்று உயிரை கொடுத்து தமிழ் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இன்றைக்கு நாம் தமிழ்நாட்டில் நாம் நினைக்கிறோம் ஏதோ கோட்டையிலிருந்து குமரி வரை வாழ்கிறவர்கள் தான் தமிழர்கள் நமக்குத்தான் தமிழில் படித்து என்ன ஆக போகிறது என்றெல்லாம் நினைக்கிறோம் இல்லை ஒன்றை மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும் உலக வரலாற்றில் நாலாயிரத்தி நான்காயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நாகரிகத்தை நதிக்கரை நாகரிகங்களை உருவாக்கிய சுமேரியர்கள் பேசிய சுமேரிய மொழி இன்றைக்கு யாருடைய மொழியாகவும் இல்லை நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எகிப்தி என்கிற உலகத்தினுடைய நீண்ட நிலப்பரப்பில் நினைத்து செல்கிற நயில் நதி பேசிய அந்த மொழி மொழி இன்றைக்கு யாருடைய மொழியாகவும் இல்லை மூவாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு இரவாத இதிகாசத்தை தந்த சமஸ்கிருதம் இன்றைக்கு யாருடைய மொழியாகவும் இல்லை மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் மகாவீரர் அலெக்சாண்டர் பேசிய கிடைக்கு மொழி இன்றைக்கு யாருடைய மொழியாகவும் இல்லை இரண்டாயிரத்தி ஆண்டுகளுக்கு முன்னால் போதி மரத்திற்கு கீழே வேதிய மாற்றம் பெற்றாரே புத்தர் அவர் பேசிய பாலிமொழி இன்றைக்கு யாருடைய மொழியாகவும் இல்லை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஏசு பெருமான் பேசிய அரைமை மொழி ஹிப்மொழியினுடைய கிளைமொழி இன்றைக்கு யாருடைய மொழியாகவும் இல்லை ஆனால் காலத்தால் மூத்து கருத்தால் முதிர்ந்து காணமாய் திரிந்து ஞானமாய் சுரந்து வானமாய் விரிந்து வனமாய் விளைந்து கல்தோண்ட காலத்தை முன்தோன்றி வாளோடு முந்தோன்றி போராடி போராடி வேரோடி வேரோடி வீழாத வெறித்து வரும் வரலாற்றின் பக்கம் தோறும் பதிந்து வாழ்ந்து சலிக்காத வரலாற்று மொழியாக திரிந்து அக்கீரன் அப்பூதன் நன்னாதன் நப்பசலை ஒக்கூர் மாசாத்தி சாத்தன் தற்கோ இளங்கோ ஆண்பார் தேகு

சிங்கத்திற்கு தான் அழகு மயிலுக்கு தோகை தான் அழகு தமிழுக்கு கர்வம் தான் அழகு தமிழுக்கே அவ்வளவு கர்வம் எழுக்கிறவங்க தமிழை பாடுகிறவனுக்கும் பேசுகிறவனுக்கும் எவ்வளவு கர்வம் இருக்கும் அந்த ஞானச் சேர்க்கை மனதிலே வைத்துக் கொண்டுதான் இன்றைக்கு போகிற எல்லாம் தமிழ் தமிழ் என்று சொல்வதற்கு காரணம் எங்கள் மூதாதையர்கள் நேற்று மலையிலே முளைத்து இன்றைக்கு காலையிலே வந்து ஒரு நூற்றாண்டு கால வரலாறு எழுதியவர்கள் அல்ல வரலாற்றின் கல்வெட்டுகளில் கல் கல்வெட்டுகளில் களிமண் தட்டுகளில் தொடங்கி மூங்கில் பட்டைகளில் தாமிர பட்டயங்களில் தொடங்கி இன்றைக்கு கனிப்பொறி வடிவம் வரை இன்றைக்கு உலக வரலாற்றில் நினைத்துக் கொண்டிருக்கிற இணையத்தில் ஆங்கிலத்திற்கு அடுத்தபடியாக இருக்கிற இரண்டாவது மொழி தமிழ் அந்த கர்வம் அந்த கர்வம் நம் தலைமுறைகளுக்கு வேண்டும் என் தாய்ப்பால் எனக்கு கலப்படமற்றது என் தாய்மொழி மொழி என்று உங்கள் குழந்தைகள் நினைக்கிறார்களோ தமிழினுடைய உயரம் இன்னும் என்பதுதான் உண்மை பெருமக்களே உங்களுடைய குழந்தை எந்த மொழியை வேண்டுமானாலும் படிக்கட்டும் ஆனால் உங்களை அழைக்கிற போது அப்பா என்றும் அம்மா என்றும் அருந்த மொழியில் அழைக்க வேண்டும் உங்கள் குடும்பத்தினுடைய உறவுகள் காரணம் இது என் பாட்டு எனக்கு கதை சொன்ன மொழி என் தாய் எனக்கு தாளாட்டு பாடிய மொழி என் தந்தை என்னை நாற்றுப்படுத்திய மொழி என் ஆசிரியன் என்னை ஆற்றுப்படுத்திய மொழி என் காதலி என்னை பருவப்படுத்திய மொழி என் தோழி என்னை பக்குவப்படுத்திய மொழி என் நண்பர்கள் என்னை தோழமைப்படுத்திய மொழி என் ஆண்டோர்கள் என்னை ஆற்றோட சான்றோன் ஆக்கிய மொழி இந்த மொழி அந்த மொழியை கையில் வைத்துக் கொண்டு நாங்கள் ஓடுகிறோம் என்றால் இதற்கு காரணம் இந்த தமிழ் சமூகம் யூதர்களுடைய குழந்தைகள் ஒரு முக்கியமான விஷயம் வந்து யூதர்களுடைய குழந்தைகள் என்று சொன்னபோது உலக நாடை அமைத்து அவர்கள் வந்து பெரிய இடத்திற்கு வந்ததற்கு அடிப்படை காரணம் அவர்கள் யூதர் நாட்டில் யூத பெண்கள் கற்பமாக இருக்கிற குழந்தைகள் கவனிக்கப்படுகிறார்கள் என்பதுதான் இங்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ரகசியமான செய்தி அவர்கள் குழந்தைகள் யூதர்கள் யூத பெண் கற்பமான உடனே கணக்கு புத்தகம் ஒன்று அவர்கள் வைத்திருக்கிறார்கள் அந்த கணக்கு புத்தகத்தை நான் பார்த்திருக்கிறேன் அந்த கணக்கு புத்தகம் கடைகளிலே வாங்கி நிறைய கணக்கு புத்தகங்கள் விற்பார்கள் அந்த கணக்கு கடினமான கணக்கு தன் குழந்தை வகிற்றில் இருக்கும் அந்த கணக்கு போட்டு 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 பழகுவார்கள் நான் போடுகிற கணக்கு அது விடை திருகிற கணக்கு என் குழந்தைக்கு சென்று சேர வேண்டும் அது அறிவாளியாக பிறக்கும் என்று அவர்கள் அது உளவியலும் இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற படைப்பும் கூட அந்த குழந்தைகள் கற்பத்தில் இருக்கும் பொழுதே கவனிக்கப்படுகிறார்கள் நாம் அப்படி இல்லை குழந்தைகளை ஏதோ பக்கத்தில் ஒரு நல்ல கல்வி கூடம் கிடைக்கிறதா பணத்தை கட்டிவிட்டு நீங்கள் வீட்டில் அமைதியாக இருந்து விடுகிறீர்கள் ஒரு குழந்தை நல்ல மாணவனாக உருவாக உருவாகிறானா என்பதெல்லாம் முக்கியம் நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு குழந்தை நல்ல மாணவனாக உருவாகிறானா என்பதெல்லாம் முக்கியம் நல்ல மனிதனாக உருவாகிறானா என்பதுதான் முக்கியம்